ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடு விற்கிற வீடியோவில் எல்லாருமே நீ உண்மையாக உங்கள் வீட்டை வந்து எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் வீடியோ போடு, அப்போ வாங்குற அப்படின்னு சொல்லி நேரில் வந்தெல்லாம் நிறைய பேர் சொல்லிட்டு போனாங்க. நைட்டு நேரத்தில் வீடியோ போட சொல்லியிருந்தாங்க. அதுக்காகவும் ஒரு சின்ன உதவிக்காகவும் தான் இந்த வீடியோ வந்து நான் எடுத்துகிட்ருக்கேன். ஸ்டோர் ரூம் மேலே வந்து ஸ்டோர் ரூம் கட்டியிருக்கோம்ல ஃப்ரெண்ட்ஸ், அதில் பார்த்தீங்கன்னா நிறைய திங்ஸ் இருக்குது. அதை விற்றா ஒரு ரெண்டு மூணு தண்டல் கண்டிப்பாக அடைக்க முடியும். நிறைய பேர் சொல்கிறீங்க பயங்கரமாக சிக்கனமாக இருக்கிற, ஆனால் இந்த கடை அடைக்கிறதுக்கு நீ எந்த வழியும் பண்ண மாட்டுற, அதை முதல்ல நீ செய்யு அப்படின்னாங்க. வேலை செஞ்சுட்டே தான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். என் உடம்புல இருக்க தெம்பு போகிற அளவுக்கு வேலை செய்கிறேன். ஆனால் என்னால் வந்து முயற்சி எடுக்க முடியல. எதனாலனா கூட்டு குடும்பம், ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லிக்காமல் அவங்க இஷ்டத்துக்கு கடை வாங்கி வச்சுட்டாங்க. என்னையும் வந்து இன்வால்வ் ஆக்கிட்டாங்க. அதனால தான் நான் போராடிட்டு இருக்கேன். குடும்ப பிரச்சனைக்கும் இந்த கடை அடைக்கிறதுக்கும் வீட்டை வந்து விற்கிறதுக்கும் நம்ம எதையும் மிக்ஸ் பண்ணக்கூடாது. நைட்டு நேரத்தில் ஏரியா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இதுக்குள்ளே இருக்க திங்ஸ்லாம் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து துணிக்காய வைக்கிற கொடிலாம் கட்டி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை பற்றி நான் அன்றைக்கி வீடியோவில் சொல்லலை. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஷூட்டிங்லாம் எடுத்தால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி யூடியூப்காகவே இந்த லைட்டை வந்து நான் செட் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய வாட்டி லைவ்லாம் போடுவேன் பார்த்தீங்களா, அப்போ இங்கே தான் உட்காந்துட்டு போடுவேன். அதுக்காகவே இந்த லைட்டெல்லாம் செட் பண்ணேன். இங்கே பார்த்துக்கோங்க, இப்போ ரெண்டு குடும்பம் இருக்கிறாங்க. பின்னாடியும் பாருங்க குடும்பம் இருக்கிறாங்க. லைட்டெல்லாம் அங்கங்கே எரியுது பார்த்தீங்களா, அதெல்லாம் தான் மெயின் ரோடு. ஸோ இப்படி தான் இருக்கும் நைட்டு நேரத்தில். பார்த்துக்கோங்க, நாங்களும் ஏழு வருஷமாக தான் இருக்கோம், எந்த பயமும் கிடையாது. இங்கே ஒரு வீடு இருக்குன்னு சொன்னேன்ல, அதோட லைட்டையுமே காட்டுறேன் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். பின்னாடி வந்து ஒரு வீடு இருக்குன்னு சொல்லி போட்டிருப்பல, அவங்களுமே லைட் போட்டிருப்பாங்க. ஃபோனில் கவரேஜ் ஆகுதான்னு தெரியல, லைட்டு பார்த்தீங்கன்னா அங்கே தெரியும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து ஸ்டோர் ரூம்குள்ளே இருக்கிறத வந்து பார்த்துடலாம் வாங்க. ஓகேவா? ஸ்டோர் ரூமில் நிறைய திங்ஸ் வந்து விற்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு வந்து ஃபஸ்ட்டு விற்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு ஐடியா இல்லை. வாங்கும்போது நாங்கள் எல்லாத்தையுமே வாங்கிட்டோம். இப்போ விற்கும் போது எப்படியா இருந்தாலும் பாதிக்கு பாதி தான் கேட்பாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டூலை தான் விற்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள். ஏன்னா இதுக்கப்புறம் வீடு வாங்கி கட்டி பெயிண்ட் அடிக்கிற ஐடியாலெல்லாம் இல்லை. அதனால இந்த ஸ்டூல் வந்து விற்க போகிறோம். இது வந்து இரும்பு சரிங்களா, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். பயங்கர ஹைட்டு, எவ்வளோ ஹைட்டு அந்த மெஷர்மெண்ட்டெல்லாம் எனக்கு தெரியல. ஒரு வீடியோ போட்டால் மெஷர்மெண்ட்டோட போடுமா, நீ மட்டும் சும்மானா சொல்லிட்டு இருக்கேன்றீங்க. அந்தளவு மெஷர்மெண்ட்டெல்லாம் எடுத்து போடுற அளவுக்கு எனக்கு தான் தெரியல ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க. ரெண்டு மரக்கதவு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், உட்டன் டோர் வந்து ரெண்டு இருக்குது. புரியுவா?
இருங்க ஃப்ரெண்ட்ஸ் வரேன். நிறைய திங்ஸ் இருக்குது இதுக்குள்ளே. இதெல்லாமே கண்டிப்பாக சேல்ஸ் பண்ணால் ஒரு இருபதாயிரம் ரூபாய் கண்டிப்பாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை வச்சு கடை அடைக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு டோர் இருக்குது. இது எங்களுக்கு இது எதனால் இங்கே வந்துச்சுன்னா, அதான் சொல்கிறோம் பார்த்தீங்களா, வீட்டில் சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை வந்து தேவையில்லாத விஷயத்தெல்லாம் மாற்றுவாங்க. இப்போ நான் வந்து ப்ளைவுட் போட்டு டோர் கட்டினேன். அப்போ அக்காவும் எனக்கும் அதே மாதிரி வேணும்னு சொன்னாங்க. எனக்கு எதனால் நான் கட்டினேன்னா, எனக்கு வந்து ரொம்ப அப்போல்லாம் வந்து வீடு வந்து பூசாமல் இருந்துச்சு. கதவு ஜன்னல் எதுவுமே இல்லை. ஒரே ஒரு கதவு மட்டும் போட்டுட்டு பெட்ரூம் உள்ள தான் நான் வாழ்ந்துன்னு இருந்தேன். அப்போ என்ன ஆச்சுன்னா, மழை சாரல் மொத்தமாக அடிச்சடிச்சு இந்த டோரில் வந்து லைட்டாக அப்படியே தண்ணி பட்டு பட்டு பேத்துட்டு வந்துருச்சு. அதனால நான் அந்த டோரையே கழட்டிட்டு ப்ளைவுட் போட்டு மாற்றுறேன். மழை பட்டாலே எதுவுமே ஆகாத மாதிரி டோரை வந்து போட்டேன். ஸோ இது கண்டிப்பாக தண்ணி பட்டுச்சுன்னா லைட்டாக இந்த மாதிரி ஆகும் ஃப்ரெண்ட்ஸ், பூச்சி பிடிச்ச மாதிரி. அது வந்து பூசாதால பூச்சிங்க வந்துருச்சு. இப்போ பூசுனதால வராது. யாருக்காவது இந்த ரெண்டு கதவு வேணும்னா தயவு செஞ்சு இன்ஸ்டாவில் நான் வீடியோ போட்டிருக்கேன். அதில் வந்து எங்கள் வீட்டுக்காரோட நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், சரிங்களா? சப்போர்ட் பண்ணுங்கள். இல்லை இது என்ன விலைக்கு விற்கலாம் அப்படின்னு சொல்லுங்கள் மெயினாக. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அழகான டேபிளை வந்து விற்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டேபிள் வந்து சேல்ஸ் பண்ண போகிறேன். இது நாங்கள் துணி கடை வச்சு லாஸ் ஆனோன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அப்போ வாங்கின டேபிளும் செம்மையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கதவெல்லாம் இருக்கும், இது உள்ள கதவெல்லாம் இருக்கும். அப்புறம் இந்த டிஷ்ஷெல்லாம் கூட யாருக்குன்னா வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக கொடுக்குறேன். இந்த குட்டி இது என்ன தண்ணி ஊற்றுற பார்லர் சொல்லுவாங்களா, பார்லர். அதுக்கப்புறம் ஃபேனு பார்த்தீங்கன்னா மொத்தமாக எங்ககிட்ட மூணு ஃபேன் இருக்கு, நாலு ஃபேன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஃபேன் எல்லாமே நாங்கள் சேல்ஸ் பண்ண போகிறோம். ஸோ இதெல்லாம் யாருக்குன்னா தேவைன்னா, ரொம்ப வெளியூரில் இருக்கவங்களாம் கண்டிப்பாக வாங்க முடியாது. சென்னையில் இருக்கவங்களால கண்டிப்பாக வாங்கலாம். சென்னையிலேருந்து கூடுவாஞ்சேரி ரொம்ப கிட்ட தான். பஸ்ஸு ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் ட்ராவலில் கண்டிப்பாக வீடு தேடி வந்துடலாம். நீங்கள் வரவங்க ஏதாவது வண்டி வச்சுட்டு வந்து எடுத்துகிட்டு போயிடலாம். இல்லை சின்ன சின்ன பொருள் வாங்குற மாதிரி இருந்தீங்கன்னா பைக்கில் கூட வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நீங்கள் ஏதாவது கடை வச்சுருந்தீங்கன்னா கூட இதை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி, இப்போ டிவி கடைலாம் வச்சுருந்தீங்கன்னா டிவியை சரி பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். இந்த டிவியில் என்ன பிரச்சனை அப்படின்னா டிஸ்பிளே போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து மதர் போர்டே மாற்றுறோம். மெயின் போர்டே மாற்றினா மட்டும்தான் இது வந்து ஒர்க் ஆகும். கிட்டத்தட்ட எட்டாயிரம் செலவு பண்ணால் இந்த டிவியை வந்து ஒர்க் பண்ண வைக்கலாம். இந்த டிவி என்ன கம்பெனி பார்த்தீங்கன்னா லாய்டு, ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ்ஸு, நாற்பத்தி ரெண்டு சைஸு. இந்த டிவி வந்து சேல்ஸ் பண்ணுறேன். இந்த டேபிள், அதுக்கப்புறம் இந்த டேபிளுமே சேல்ஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா டெய்லரிங் பண்ணுறவங்க வாங்கலாம். எங்கள் அக்கா வாங்கினது தான். வீட்டுக்குள்ளே ரெண்டு டெய்லர் மிஷின் இருக்குது, அதையுமே நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். ஸோ இதில் எதுனா உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், ஃபேனோடைய ரெட்டையெல்லாம் காமிச்சுன்னா மோட்டார்லாம் இங்கே இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மோட்டார்லாம் இங்கே வச்சுருக்குறோம். அதுக்கப்புறம் ஏதாவது பெயிண்ட் ப்ரெஷ்ஷுங்கெல்லாம் கூட யாருக்குன்னா பெயிண்ட் அடிக்கணும் உங்களுக்கு தேவைப்பட்டால் சொல்லுங்கள். புது ப்ரெஷ்ஷஸும் இருக்குது, பழைய ப்ரெஷ்ஷஸும் இருக்குது. ஏதோ ஐம்பது நூறு இல்லை இருபத்தஞ்சு ரூபாய்க்கு எடுத்து தந்தால் கூட எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி ஸ்டூல் இருக்குது கீழே. இந்த குட்டி ஸ்டூல் கூட வந்து தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். அதுக்கப்புறமா இந்த பார்லரும் ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ஊற்றி வைக்கிற பெரிய பார்லர். அதுக்கப்புறம் ஹீட்ரு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் நாங்கள் யூஸ் பண்ணுறதே கிடையாது. ஹீட்டர் இருக்குது. ஸோ இதையுமே யாராவது வேணும்னா ப்ராம்ப்டன், இதுவும் நியூ கம்பெனி தான், இப்போ வாங்கினது தான். ஸோ இது இருக்குது. இதெல்லாம் யாராவது சப்போர்ட் பண்ணி தயவு செஞ்சு வாங்குங்க. இல்லை யாருக்கா தேவைப்பட்டவங்களுக்கு அனுப்புங்க. இந்த ரூமில் இருக்கிறத விற்றாவது கண்டிப்பாக இந்த டேபிள் வந்து ரொம்ப காசு செலவு பண்ணி நாங்கள் பண்ணது. மிக்சியுமே ஓடும் ஃப்ரெண்ட்ஸ். மிக்சி வந்து பிரீத்தி தான், அது கழுவணும், எங்கள் அக்காவோடைய தான், அதனால நான் தொடாமல் வச்சுருக்கேன். அவங்களுடைய தான் நல்லாவே ஒர்க் ஆகும் இது. இதுவுமே யாருக்காவது வேணும்னா கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சுற்றி எங்கள் ஏரியாவை பார்த்துடலாம். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமான விஷயம், ஒரு ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மட்டை பலகை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, வீடெல்லாம் கட்டினா யூஸ் ஆகும்ல மட்டை பலகை, அது வந்து இருக்கு. அப்புறம் எங்கள் மளிகை கடையில் நிறைய ஸ்டாண்ட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு மாட்டுற ஸ்டாண்டுங்க இருக்குது. அந்த ஸ்டாண்டுமே வந்து நாங்கள் சேல்ஸ் தான் பண்ண போகிறோம். ஸோ அது தேவைப்பட்டவங்களும் சொல்லுங்கள். இது உள்ளெல்லாம் நிறைய திங்ஸ் வச்சுருக்கேன், அதை வந்து நான் கழட்டிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன். அப்புறம் ஒரு முக்கியமான பொருளை சொல்ல மறந்துட்டேன். நம்ம சாமி ஸ்டாண்ட் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி டியூப் லைட்டுக்கு மாற்றுறது, இதெல்லாம் இதெல்லாமே எல்லாமே ஒர்க் ஆகிற பொருள் தான். மேலே போட்டு க்ளீன் பண்ணாமல் வச்சுருக்கேன். இது வந்து சாமி வைக்கிற ஸ்டாண்டு ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதுங்களா? இந்த சாமி வைக்கிற ஸ்டாண்டு இருக்குது. அது கடைங்களில் அழகாக மாட்டிக்கலாம். இதுவும் யாருக்கா வேணும்னா சொல்லுங்கள். எல்லாமே தொடச்ச உடனே புதுசாக ஆகிடும். ரொம்ப நாள் அப்படியே போட்டு வச்சுக்கிறதால அப்படி தெரியுது. அதுக்கப்புறம் இது உள்ளெல்லாம் நிறைய திங்ஸ் இருக்குது. அது என்னென்னு சொல்லி பிரிச்சுட்டு வீட்டில் எதெல்லாம் சேல்ஸ் பண்ண சொல்கிறாங்களோ அது எல்லாத்தையுமே நான் எடுத்துகிட்டு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். இப்போதைக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் ஏதாவது தேவைப்பட்டுச்சுன்னா தயவு செஞ்சு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி நண்பர்களே.